ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போ வெளியாகும், அதற்கான அப்டேட் வந்து என்ன, practical வந்து எப்போ நடக்கும், இன்டர்வியூ வந்து டென்த்து லெவலுக்கு இன்டர்வியூ வந்து எப்போ நடக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபோர் டேஸ் டைம் கொடுத்தாங்க. அதாவது சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர் டேஸ் வந்து டைம் கொடுத்துட்டாங்க. அதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு டூ டேஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகாமலே இருந்தது, சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்து காட்டாமலே இருந்தது. அதனாலேயே நமக்கு டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் யாராவது வந்து சர்டிஃபிகேட் எக்ஸ்ட்ரா வந்து அப்லோட் பண்ணணும், அதாவது நான் பிஎஸ்டிஎம் அப்ளை அப்லோட் பண்ணலை, இல்லை வந்து நான் ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருந்தேன், நான் அப்ளிகேஷன் அப்போ வந்து அப்ளை பண்ணலை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கடைசி சான்ஸு. ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால் வந்து இப்போவே வச்சுருக்கிறவங்க இந்த பெய்லிஃப், ரீடர், எக்ஸாமினர், அப்புறம் வந்து ப்ராசஸ் சர்வர், ப்ராசஸ் இவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. ஆனால் வந்து நீங்கள் ஆல்ரெடி அப்ளிகேஷன் அப்போவே நான் அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்லோட் பண்ண தேவையில்லை. அதாவது நான் அப்ளிகேஷன் அப்போ இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நான் அப்லோட் பண்ணலை, நான் இப்போ பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுங்கள். இதை பற்றின வீடியோ வந்து நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். அதாவது எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு நம்ம பண்ணுறது, இந்த இந்த அப்ளிகேஷன் நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு ப கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களோட யூசர் லாகின் ஐடி வந்து பாஸ்வேர்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ளிகேஷன்லேயே வந்து இருக்கும். நீங்கள் வந்து நீங்கள் அப்லோ அப்லோட் பண்ண போகிறீங்க சர்டிஃபிகேட்டை அப்படிங்கும்போது நம்ம அப்ளிகேஷன் அப்போது நம்ம அப்ளை பண்ணப்போ அந்த அப்ளிகேஷனை நீங்கள் மறுபடியும் எடுத்து வந்து பாருங்கள். இது நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு பிரிண்ட் அவுட் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் நீங்கள் எதெல்லாம் பண்ணியிருக்கீங்க எதெல்லாம் பண்ணலை அப்படின்றது தெரியும். இன்னொன்று உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஸ்வேர்டு வந்து மறந்துடுறாங்க. ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான பாஸ்வேர்டு கொடுங்க. சப்போஸ் நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்கள் ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி உங்கள் நீங்கள் எந்த செல்லு வந்து எந்த நம்பர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த செல் நம்பருக்கு உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை போட்டு நீங்கள் புதுசாக வந்து லாகின் பண்ணிக்கலாம். அதாவது பாஸ்வேர்டை மட்டும் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஓயாமல் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே வந்து இருக்கக்கூடாது. ஸோ கண்டிப்பாக வந்து பாஸ்வேர்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்ஹெச்சோட செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து இருக்கிறதுபடி நமக்கு ஆல்ரெடி எக்ஸாமினர், ரீடர் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்களுக்கு ஒரு ஒன் மந்த் பிஃபோரே வந்து எழுதிட்டாங்க.
அவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து லாஸ்ட் டைமாக வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் இவங்களுக்கு தான் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து எக்ஸாமினர், ரீடர் அப்புறம் வந்து பெய்லிஃப் இவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒன் ஒன் வீக் வந்து டைம் கொடுத்து சர்டிஃபிகேட் வந்து லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண சொன்னாங்களோ இல்லாத சர்டிஃபிகேட், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆஃபீஸர்ஸு, மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டைம் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஸோ வந்து நான் அப்ளிகேஷன் அப்போ வந்து நான் போடலை, அப்ளிகேஷன் அப்போ அந்த அந்த சர்டிஃபிகேட்டை நான் வந்து அப்லோட் பண்ண மறந்துட்டேன், இல்லை அது வந்து நான் அப்போ சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணது அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்தது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நமக்கும் ஒரு ஒரு ஒன் வீக் வந்து டைம் கொடுத்து நமக்கு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பொறுத்த வரைக்கும் செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது எக்ஸாமினர், ரீடர், அப்புறம் bailiff, senior bailiff, junior bailiff, processor, process writer, xerox operator இவங்க எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக வந்து ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். இதுக்கப்புறமா ஒரு ஒன் ஆர் டூ வீக் கழித்து வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸர்ஸு, மசால்ச்சி அவங்களுக்குமே வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணாதவங்களுக்கு ஒரு ஒன் ஆர் ஒரு ஒன் வீக் வந்து டைம் கொடுப்பாங்க. அந்த ஒன் வீக்கில் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பிப்ரவரியிலேயே வந்து ஃபர்ஸ்ட்டு வீக்லேயே நமக்கு ரிசல்ட் வந்துடும் அப்படின்றத நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருந்து வந்து வந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வரலை. அதாவது இவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் தான். இவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து செலெக்ஷன் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் நடக்கும். அந்த ப்ராசஸிங் அப்போவே வந்து ஆஃபீஸர்ஸு, மசால்ச்சி, வாட்ச்மேன், கார்டனர் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து செலெக்ஷன் லிஸ்ட் ரெடி பண்ணிடுவாங்க. ரெடி பண்ணி வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சில் தான் நமக்கு practical நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம் பிப்ரவரியிலேயே கண்டிப்பாக வந்து practical வரணும். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைகள்னு பார்த்திங்கன்னா நமக்கு மார்ச்சில் தான் practical வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. practical plus நமக்கு வைவா வைஸ் அதற்கான ஒரு ரிசல்ட்டும் வந்து வரும். அது வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்டர்வியூ, அதுக்கப்புறம் தான் நம்ம செலெக்ஷன் ப்ராசஸ் போக முடியும். இதே வந்து பெய்லிஃப், எக்ஸாமினர், ரீடர் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுவாங்க. அதுக்கப்புறமா இந்த பிப்ரவரியிலேயே வந்து இன்டர்வியூ வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு இன்டர்வியூ ஒன்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க டைரெக்டாக வந்து ஜாப்புக்கு போவாங்க. இதே ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேனை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே வந்து ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. அதாவது இவங்களுக்கே இந்த இப்போ சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட், அப்புறம் இன்டர்வியூ. அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் செலெக்ஷன் லிஸ்ட்டே வந்து வரல. அதாவது இந்த சர்டிஃபிகேட் அப்லோடுக்கு நமக்கு ஒன் வீக் டைம் கொடுத்து இந்த சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.